திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய், செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் சருவி இகழ்ந்து என தொடங்கும் சீர்காழி பதியிலிருந்து பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இப்பாடலில் அடிகளார், குருநாதா, உன் திருப்புகழை பாடி உனது வழிபாட்டை என்றென்றும் நான் மறக்க மாட்டேன். உன் புகழை பாடி தினம் தினம் உன் நாமத்தை சொல்லி உன்னை வழிபடுவதே எனது முக்கிய தொழிலாக கொண்டிருப்பேன் என்று இப்பாடலிலே பாடுகின்றார். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரம். சீர்காழி பதிவாழ் அனந்த முருகனுக்கு அரகரோஹரம். சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டொரு சமயமும் ஒன்றிலை என்றவரும் பரிதலையரும் என்று கலங்க விரும்பிய தமிழ் கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கணமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் விருது துலங் சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பலவிதரணமும் திறமும் தரமும் திணை புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்தடி வருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே.
கருதி இலங்கை அழிந்து விழும்படி அவுணரடங்க மடிந்து விழும்படி கதிரவன் யூந்து விளங்கி வரும்படி விடுமாயம். கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயல் இந்திரை கணவனரங்க முகுந்தன் வரும் சகடு அறமோதே. மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரத நலங்கள் புனைந்தருளும் குரல் வடிவன் நடுங்கடல் மங்க ஒரம்புகை தொடுமேலே. மருகமரந்தனும் தவம் ஒன்றிய பிரமபுரந்தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரி ஒன்றி அமர்ந்தருள் பெருமாளே. மருக மருக மாலோன் மருக. புணமானில் திணை புணமானில் மிருகுமத குங்கும கொங்கையில் நொந்து அடி வருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்து இயல் மறவேனே மறவேனே. வெற்றியோடிவேல் முருகனுக்கு அரஹரோஹர. சீர்காழி பதிவாழ் ஆனந்த முருகனுக்கு அரஹரோஹர. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். ராவணனின் பிழையையும் சீதாதேவியை சிறை விடுவிப்பதையும் கருத்தில் கொண்டு இலங்கை அழிந்து போகும்படியும் அரக்கர் யாவரும் இறந்து விழும்படியும் சூரியனும் சந்திரனும் பழைய தமது முறைப்படி ஒளியுடன் வரும்படியும் மாயம் புரிந்தவராகிய ராமபிரான் மத யானையாகிய கஜேந்திரன் பயந்து நடுக்கமுற்று வருந்தி நின்ற மடுவினில் வந்து உதவிய மேகவண்ண பெருமாள் இலக்குமி தேவியின் கணவர் திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட முகுந்தர் தன்னை கொல்ல வந்த சகடாசுரனை திருவடியால் மோதி கொன்று மருதமரம் குலுங்கி நொறுங்கி போக கோபித்த வரதராகிய கண்ணபிரான் மாலையை சூடி அருளும் வாமனமூர்த்தி பெரிய கடல் வற்றி போகுமாறு ஒப்பற்ற அம்பை தொடுத்தவராகிய திருமாலின் திருமருகரே மாலோன் மருகரே, இந்திரனின் தவம் புரிந்த பிரமபுரம் என்னும் சீர்காழி பதியிலும் குகனே என்று குகனே என்று உள்ளம் முருக கூறுகின்ற அடியவர் மனதிலும் அன்பு பொருந்த வீற்றிருந்து அருளும் பெருமையில் மிக்க பிரமபுரம் என்ற சீர்காழி பதியில் வாழும் குல தெய்வமே, சமயங்களுக்கு இடையே வாதம் புரிந்தும் வாதத்தில் அவமதித்தும் வாதத்திற்கு அஞ்சியும் சினந்தும் பிற சமயங்கள் கூறும் தெய்வங்கள் இல்லை என்பவர்களும் ஆகிய புத்தர்களும் தலைமயிரை பறிப்பவர்களான சமணர்களும் நின்று கலங்கும்படியாக விரும்பத்தக்க தமிழ் பாடல்களை கூறுகின்ற தேவரீரது செல்வாக்கையும் அதனால் விளைந்த நலங்களையும் தேவரீர் பெற்று வெற்றியையும் தேவரீர் பெற்ற வெற்றியையும் உமது மங்களம் பொருந்திய பெருமைகளையும் சிறப்புகளையும் நற்குணங்களையும் தேவரீர் குழந்தையாய் விளையாடிய சரவண பொய்கையையும் பொறுமையையும் பொருள்சேர் புகழையும் தேவரீரது திருக்கையில் விளங்குகின்ற ஒப்பற்ற வேலாயுதத்தினையும் வெற்றி சின்னங்கள் முழங்க மயில் வாகனத்தின் மீது ஏறி தேவர்களும் மனமுருகி வணங்க வருகின்ற திருவடிகளையும் பலவிதமான அருளையும் வலிமையையும் மேன்மையையும் திணைப்புணத்தில் காவல் கொண்டிருந்த மான் மகளாகிய வள்ளி நாயகியின் மான்மதமும் குங்குமமும் அணிந்த கொங்கைகளின் அழகில் மயங்கி மனம் நொந்து அம்மையாரது திருவடியை வருடி அவரை திருமணம் புரிந்து கூடி மகிழ்ந்ததையும் இன்னும் பல வெற்றிகளையும் கொண்ட அருள் திருவிளையாடல்களையும் உள்ளன்போடு பலமுறை சொல்லி துதிப்பதை அடியேன் மறக்க மாட்டேன் என்று இப்பாடலிலே கூறுகிறார். திருப்புகழால் திருப்புகழ் பாடி உம்மை துதிப்பேன் என்றும் இப்பாடலில் வாமன அவதார வரலாறு வருகிறது. அலங்கல் புனைந்து அருளும் குரல் வடிவன் என்று அழகாக பாடுகின்றார். கந்தர் அலங்காரத்தில் தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏற்றிலும் பட்டதன்றோ படி மாவலிவால் மூவடி கட்டு அன்று மூதண்ட கூட முகடுமுட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே என்று அந்த திருப்புகழ் பகவானுடைய திருவடி பற்று நமக்கு கிடைத்த அற்புதமான திருப்புகழ். அந்த திருப்புகழை தினம் தினம் பாடி குருநாதா உம்மை நினைந்து நினைந்து உருகி உருகி உன் திருப்புகழை பாடுவதற்கு நான் மறக்க மாட்டேன் என்று கூறி நாம் அனைவரும் இன்றிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு திருப்புகழாவது பாடி அவன் அருளை பெற வேண்டும் என்று நாம் இந்த நேரத்திலே ஒரு சங்கல்பம் பெற்றுக்கொண்டு அந்த சங்கல்பம் படி தினமும் முருகப்பெருமானின் பெருமைகளையும் கணமும் குணமும் பெருக முருகப்பெருமானது மங்களம் பொருந்திய பெருமைகளையும் சிறப்புகளையும் அவர் அருட்கொணைகளையும் மறவாமல் நாம் பாடுவோம் என்று நமது அடிகளார் கூறியது போல் நாமும் பாடி பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.
அருணகிரிநாத பெருமான் திருப்புகழில் ஆங்காங்கே வைத்து அழகாக பாடி அருளியுள்ளார். நாமும் அவ்வாறே இந்த திருப்புகழை பாடி மனமுருகி அவருடைய திருப்புகழை தினம் தினம் பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா. திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழுடன் பழகுவோம். திருப்புகழையே நினைந்து தவமாக அடைந்து தியானத்திலே நமது உபதேசமாக பெற்று திருப்புகழை பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிக்கு அரகரோஹரம். எந்தாய் அருணகிரிநாத வள்ளலுக்கு அரகரோஹரா. முருகா சரணம்.